வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ஒரு மணிக்கான ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா மூணு ஜீரோ ஏழு. இந்த மூணு ஜீரோ ஏழுக்கு நம்ம கொடுத்துருக்க கெஸ்ஸிங்கில் பார்த்திங்கன்னா மூணு ஜீரோ ஏழு அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதில் ஏழாம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர் மட்டும் சி போர்டில் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. மூணு ஜீரோ பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இன்றைக்கி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக பார்த்திங்கன்னா ஜீரோ ஏழு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அது ரெண்டு ரெண்டே ரெண்டு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் ரெண்டு செட்டில். சூப்பராக நம்மளுக்கு ஜீரோ ஏழு அப்படின்றது பிசியில் வந்து நம்மளுக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. அதே மாதிரி மூணு ஜீரோ கொடுத்துருக்கோம். அது வந்து இது ஜீரோ மூணுன்னு கொடுத்துருக்கோம். மூணு ஜீரோன்னு கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நல்ல ஒரு ரெண்டு செட்டுமே வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு மூணு ஜீரோ அப்படின்றது. மூணு ஏழு வந்து நம்ம சேர்த்து கொடுக்கல. மூணு ஏழு ஏன்னா நம்மளுக்கு ஒரே போர்ட்லேருந்து கிடச்சதுனால இதுலேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ரெண்டு நம்பரும் வந்ததுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜீரோ ஏழு ஜீரோ மூணு ரெண்டு பாக்ஸில் நம்மளுக்கு கனெக்ட் ஆகி நம்மளுக்கு இங்கே ஒரு ஸ்ட்ராங்கான பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ்லேயுமே ஜீரோ ஆறு ஏழு ஜீரோ ஒன்று மூணு ரெண்டு பாக்ஸ்லேயுமே ரெண்டு நம்பரும் கனெக்ட் ஆகிருக்கு. ஜீரோ ஏழு பார்த்தீங்கன்னா பிசி, ஜீரோ மூணு பார்த்தீங்கன்னா ஏபி. ரெண்டு பாக்ஸுமே ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸ் அப்படியே நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழாம் நம்பரும் சரி மூணாம் நம்பரும் சரி டபுள் போர்டுமே ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக வந்து இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி. போர்டு வைஸாகவும் வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக கொடுத்தது நம்மளுக்கு ரெண்டு செட்டில் ஒரு செட்டு சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் ரெண்டு பாக்ஸையும் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலுமே நல்ல ஒரு பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டு ரெண்டு ஆல் போர்டும் நம்மளுக்கு இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. ரெண்டு ஆல் போர்டையும் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் இன்றைக்கி ஆல் போர்டு வெற்றி எடுத்துருக்கலாம். ஒன்று ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். சூப்பரான வெற்றி, ஒரு அற்புதமான வெற்றி ஒரு மணியை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டு ஒன்று.
இந்த ரெண்டு எட்டு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு நம்பருமே கிடச்சிருக்கு. ரெண்டு நம்பரும் பி போர்டில் வரல, ரெண்டு நம்பரும் ஏசியில் மாறி வந்திருக்குது. இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தது. அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நம்பரும் உள்ளரிக்கு வந்ததுனால நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல. இங்கே பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கு. அதாவது ஏழாம் நம்பர் கூட சேர்ந்து வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். அது வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. எட்டாம் நம்பர் உள்ளே வந்ததுனால நம்மளுக்கு எல்லாமே ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ரெண்டு எட்டு ஒன்று, இந்த ரெண்டு எட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று நம்மளுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கு. ரெண்டு இல்லைன்னா ஒன்று ஏதாச்சும் ஒன்று உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பாக்ஸில் பிரித்து கொடுத்துருக்கோம். இது என்னென்னா அஞ்சு ஏழு ஆல் போர்ட்லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ரெண்டு நம்பரும் உள்ள வரைக்கும் நம்மளுக்கு வராததுனால அடுத்த ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த ஒன்று ரெண்டு ஆல் போர்டில் கொடுத்துருந்தா கூட இன்றைக்கி ரெண்டு போர்டும் ஒரு மணிக்கு கிடச்ச மாதிரி நம்மளுக்கு ஆறு மணிக்கும் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கேன். சரி ஓகே, நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு ஒன்று கிடச்ச இதை வந்து நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். பார்க்கலான்பா எப்படி வருதுன்னு தெரில. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஜீரோ. இந்த மூணு மூணு ஜீரோவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டில் நம்மளுக்கு ரெண்டு போர்ட்லேயும் மூணாம் நம்பர் வந்திருக்கு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்திருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகி நம்மளுக்கு இதுவும் பார்த்திங்கன்னா செட்டு வந்து மிஸ் ஆகிருக்கு. இந்த மூணு மூணு ஜீரோவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இங்கே கொடுத்துருக்கோம் மூணு மூணு ஜீரோ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏசியாக இருக்கட்டும் பிசியாக இருக்கட்டும் அப்படி வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு ரெண்டு பாக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜீரோ வந்து வெற்றி கொடுத்துருக்குன்பா. ரெண்டில் ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜீரோ வந்து சி போர்டில் வந்து நம்மளுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் போர்டு வைஸாக ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி மூணாம் நம்பர் உள்ளே வந்திருக்குன்பா. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்து நம்மளுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி டபுள்ஸில் மூணு சோகம் சேர்த்து கொடுத்துருந்தோம். அதில் நம்மளுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு மணி எட்டு மணி ஆறு மணிக்கு வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சரி ஓகே, தொடர்ந்து நாளைக்கும் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கெஸ்ஸிங்கில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்க்கலான்பா. நம்மளுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மணிக்கு வந்து ஃபுல் பாக்ஸ் வந்து வெற்றி கிடச்சிருக்கு. மூணு ஜீரோ ஏழு அப்படின்றது நம்மளுக்கு வந்து பாக்ஸை கொடுத்துருந்தோம், நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது முப்பது நாளைக்கு ஒரு மணி ஆறு மணி எட்டு மணி கேரளா அந்த நாலு ஷோக்கும் சேர்த்து நாலு ஷோவும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு முப்பது நாளைக்கு கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் ஒரு online app பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுறோம். அது த்ரீ டிஜிட் வந்து ஈஸியாக நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ரேட்டும் கம்மியாக இருக்குது. நான் நான் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் ரெஃபர் பண்ணுறேன்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண தெரியல அப்படின்னா நம்ம telegram சேனலில் அதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. இன்றைக்கி இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் நாலு ஆறு நாலு ஒம்பது நாலு ரெண்டு அஞ்சு ஆறு அஞ்சு ஏழு அஞ்சு ரெண்டு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு அஞ்சு ஆறு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு ஒம்பது நாலு ஆறு ரெண்டு நாலு ஏழு ஒம்பது நாலு ஏழு ரெண்டு அஞ்சு ஆறு ஒம்பது அஞ்சு ஏழு ரெண்டு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆறு ஒம்பது அஞ்சு ஆறு ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு நாலு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் இல்லாமல் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் நாலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒம்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் அஞ்சு ரெண்டு ஒம்பது ரெண்டு அஞ்சு ஜீரோ அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு மூணு ரெண்டு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு மூணு ரெண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ ரெண்டு அஞ்சு ஜீரோ நாலு அஞ்சு மூணு ரெண்டு அஞ்சு மூணு நாலு ஒம்பது ஜீரோ ரெண்டு ஒம்பது மூணு நாலு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ரெண்டு ஜீரோ மூணு ரெண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. இங்கே எழுதுனேன், தெரியாத மாதிரி இருந்தது, அதனால நான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகேங்களா? ரெண்டு நாலு அப்படின்றது ஆல் போர்டில் கிடச்சிருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நாலா நாலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒம்பது. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு ஒம்பது அஞ்சு ரெண்டு ஏழு அஞ்சு ஏழு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒம்பது ஜீரோ. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது ரெண்டு ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு அஞ்சு ஜீரோ ஏழு அஞ்சு ஒம்பது ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு ரெண்டு ஒம்பது நாலு அஞ்சு ஜீரோ நாலு ரெண்டு ஒம்பது. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒம்பது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ அஞ்சு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அஞ்சு நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஜீரோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கெஸிங் இல்லாமல் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா நாலு நாலு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஜீரோ ரெண்டு ரெண்டு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு ஷோவில் டபுள்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா நம்ம செட்டில் நாலு செட்டில் ஏதாச்சும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.